ஆம்நேர்களே, இன்றைய காணொலி மிகவும் வித்தியாசமான ஒரு காணொலி, சில பல விடயங்களை பேசக்கூடிய ஒரு காணொலியாக இருக்க போகிறது. வாருங்கள் பேசலாம். இது talk first special report.
This is a special report.
நல்லது நேர்களே, ஈரானிலே ஒரு ரெப் இசை பாடகருக்கு அங்கே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தியை தான் இப்போது உங்களோடு காணொலியாக பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். ஈரானில் மரண தண்டனையா என்று சிலர் இதனை புதிதாகவும் பார்க்கலாம். என்ன காரணமாக இருந்திருக்கும் என்று இன்னும் சிலர் கொஞ்சம் யோசனையாக பார்க்கக்கூடிய காணொலியாகவும் இது இருக்கலாம். ஆனால் ஈரான் ஏன் அங்கே ஜனநாயகத்தை பேணுவது கிடையாதா? மக்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பேணுவது கிடையாதா? ஒரு கலைஞனுக்கு, ஒரு பாடகனுக்கு ஏன் மரண தண்டனை கொடுக்கிறது என்று இன்னும் சிலரும் கேள்வி கேட்கலாம். மனித உரிமைகளில் கை வைத்து விட்டார்களோ என்று இன்னும் சிலர் யோசிக்கலாம். ஆனால் இதனை பார்த்தால் கண்டிப்பாக விடை கிடைக்கும். என்ன நடக்கிறது என்றால், ஈரானினுடைய புரட்சிகர நீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதன் அடிப்படையிலே, அதாவது ஈரானினுடைய புரட்சிகர நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஈரானினுடைய மிக முக்கியமான பிரபலமான ஒரு ரேப் இசை பாடகர், அந்த ரேப் இசை பாடகருக்கு இப்போது மரண தண்டனை விதித்திருக்கிறது. அதனை எதிர்த்து மேன்முறையீடு செய்வதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக அவர்கள் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். பின்னணியில் என்ன நடந்திருக்கலாம் என்று நீங்கள் இப்போது யோசிக்கின்ற நேரம். ஆகவே என்ன நடந்தது என்பதை பற்றி ஒரு முறை பார்க்கலாம். ஈரானினுடைய இஸ்ஃபஹான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் தான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஈரானிலே மரண தண்டனைகள் பல்வேறு காரணங்களுக்காக வழங்கப்படுகிறது ஈரான் இஸ்லாமிய குடியரசிலே. அதன் அடிப்படையில் சில வருடங்களுக்கு முன்னர், ஏன் 2022ஆம் ஆண்டு கால பகுதியிலே அல்லது அதன் பின் பகுதியிலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஈரானிலே ஒரு பாரிய போராட்டம் வெடித்தது ஈரான் அரசாங்கத்துக்கு எதிராக. அந்த போராட்டம் ஏன் வெடித்தது என்றால், அதாவது ஹிஜாப் தொடர்பான ஒரு சர்ச்சையோடு கலந்த ஒரு போராட்டமாகத்தான் அது இருந்தது. மட்டுமல்லாமல் ஈரானிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட வேண்டும் என்று இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு எதிரான கோஷங்களாகவும் அவை இருந்தன. இந்த நேரத்திலே போலீசாரினுடைய கட்டுப்பாட்டிலே சிறைச்சாலையிலே இருந்த ஒரு பெண்மணி போலீசாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் போது உயிரிழக்கிறார். குர்திஷ் இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணியான மஹிஷா ஜினா அமீன் என்று சொல்லக்கூடிய மஹிஷா ஜினா அமீனி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் அங்கே போலீசாரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் போது உயிரிழக்கிறார். இதன் போது அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் வலுக்கின்றன. அந்த போராட்டங்கள் இடம்பெறுகின்ற அதே சந்தர்ப்பத்திலே ஈரானினுடைய இந்த நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்ட இந்த ரப் இசை பாடகர், என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய சமூக வலைத்தள ஊடகங்களையும் பயன்படுத்தி அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களையும் மேலும் வலுப்படுத்தும் நோக்கிலும் தன்னுடைய ஆதரவாளர்களையும் நேயர்களையும் அதில் ஈடுபடுமாறும் கூறி அவர் அரசாங்கத்துக்கு எதிரான சில வாக்கியங்களை முன்வைத்து சில பாடல்களையும் வெளியிடுகிறார், சில காணொலிகளையும் வெளியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து அவர் உடனடியாக கைது செய்யப்படுகிறார். இந்த டோர்மஜ் சாலிஹி என்று சொல்லக்கூடிய இந்த 33 வயதுடைய இந்த இசையோடு தொடர்புடைய இந்த பாடகர் கைது செய்யப்படுகிறார். அதன் போது அவருக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது.
என்னவென்றால் அவருக்கு 6 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் அரசாங்கத்துக்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டார். இன வன்முறையையும் ஈரானினுடைய பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையிலும் அவர் செயற்பட்டார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த போராட்டங்களை எல்லாம் நடாத்தியிருந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் குர்திஷ் இனத்தைச் சேர்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். என்ற போதிலும் கூட கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்த தீர்ப்பை விசாரித்த உயர்நீதிமன்றம் என்ன செய்தது என்றால் அவருடைய தண்டனையை இல்லாமல் செய்து அவருக்கு அதாவது பிணையிலே வெளிவருவதற்கு வாய்ப்பை கொடுத்தது. ஆனால் அவர் வெளியே வந்து 12 நாட்களில் மீண்டும் கைது செய்யப்படுகிறார். மீண்டும் கைது செய்யப்பட்டு தான் இப்போது இந்த குற்றச்சாட்டுகளோடு அதே தொடர்பான வழக்கிலே தங்களுடைய ஈரான் மண்ணிலே மோசடியை விளைவித்தார் என்ற குற்றச்சாட்டில், பூமியில் மோசடியை விளைவித்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் தீர்க்கமாக ஆராய்ந்து, அதாவது கதவுகள் மூடப்பட்ட நிலையில் விசாரிக்கப்பட்டது என்றுதான் சொல்கிறார்கள் மனித உரிமை ஆர்வலர்கள். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையகம் உள்ளிட்ட பல்வேறு தொண்டு நிறுவனங்களும் இதனை குறிப்பிடுகின்றன. இந்த நிலையிலே அதில் தான் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் அவர்கள் இதனை எதிர்த்து உயர்நீதிமன்றத்திற்கு மீண்டும் செல்ல இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ஃபஹான் நீதிமன்றத்தினுடைய அதாவது முதலாவது இலக்க நீதிமன்றத்தில் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஈரான் புரட்சிகர நீதிமன்றம். இப்படி இருக்கக்கூடிய சூழலிலே இப்போது மனித உரிமைகள் நிறுவனங்களும் பேச துவங்கி இருக்கின்றன. இது ஒரு மனித உரிமையை மீறுகின்ற ஒரு செயல், பேச்சு சுதந்திரம் இல்லையா என்பது அவர்களுடைய கேள்வி. பேச்சு தொடர்பான விதிமுறைகளின் கீழ்தான் அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கான வழக்கு கூட அங்கே விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஈரானினுடைய அதாவது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அளவில் மக்களை ஒன்று சேர்த்து அதற்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொண்டார் என்ற குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது. அதே போல இஸ்லாமிய பெனல் கோட் முறைமையின் மூலமாக 286ஆம் இலக்க ஷரத்தின் பிரகாரமாக அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு புகாராக இருப்பது ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிராக செயற்பட்டார் என்பதுதான் அவருக்கு மிக முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த நிலையில் ஈரானிலே பொதுவாக தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் விடுத்தால் குறைந்தபட்சம் 5 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கலாம் அல்லது மரண தண்டனை வழங்கலாம். அதன் அடிப்படையில் தான் இதனை இவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். கடந்த ஏப்ரல் 18ஆம் தேதி இது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த 2022ஆம் ஆண்டிலே இடம்பெற்ற அந்த போராட்டத்தை தழுவிய அடிப்படையில் குறிப்பாக 28 பேருக்கு மரண தண்டனை நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதில் 8 பேருக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் சிலருக்கோ அவைகள் மீண்டும் நீக்கிக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒருவர் தான் இவரை போன்றே பிரபலமான மற்றொரு ரப்பிசை பாடகர், அவரும் குர்திஷ் இனத்தைச் சேர்ந்தவர், சமான் சயீதி அவர்கள். அவர்களுக்கும் ஏப்ரல் 21ஆம் திகதி தான் மீண்டும் அது அந்த மரண தண்டனை செல்லுபடியற்றதாக்கப்பட்டு அவருக்கு 5 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும் பார்க்கிறோம். இந்த நிலையிலே கடந்த அக்டோபர் 30ஆம் திகதி 2022ஆம் ஆண்டுதான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட நிலையில்தான் நவம்பர் மாதமே அவர் விடுவிக்கவும் பட்டிருந்தார். இந்த நிலையிலே அவருடைய சட்டத்தரணியான அமீர் ரைசியா அவர்கள் தெரிவித்திருக்கிறார், இதனை அடுத்து நாங்கள் மேன்முறையீடு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையிலே போலீசார் அவரை மீண்டும் கைது செய்தமையும், அவர் மீண்டும் அதாவது தீர்ப்பு வழங்கப்பட்டு மீண்டும் மாற்றியமைக்கப்பட்ட ஒரு வழக்கிலே அவர் மீண்டும் குற்றவாளியாக இனங்காணப்பட்டு மற்றும் ஒரு தீர்ப்பு மாநில ரீதியிலே வழங்கப்பட்டிருக்கிறது என்பதும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த நிலையில்தான் ஈரானினுடைய இந்த அரசாங்கத்தினுடைய தலையீடுகள் அதில் இருக்கின்றன என்ற ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதனை தாண்டி இப்போது மனித உரிமைகள் என்று பேசக்கூடியவர்களும் இதனை பேசுகிறார்கள். ஈரானிலே குர்திஷ் இனத்தினர் மிக சொற்பளவில் தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அந்த அந்த அதாவது குர்திஷ் இனமாக இருக்கலாம் அல்லது இதர இனங்களாக இருக்கலாம், பொதுவாக சுன்னி இனத்தவர்களாக இருக்கலாம். இவர்கள் அனைவருமே எண்ணிக்கையிலே மிக குறைவானவர்களாக இருக்கிறார்கள். ஷியாக்கள் தான் 97% அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் ஈரானினுடைய அரசாங்கத்திற்கு எதிராக நடைபெற்ற இந்த செயற்பாட்டிலே அவர் பங்குதாரராக இருந்தார் என்பது மட்டுமல்லாமல் பிறரையும் தூண்டினார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் இப்போது அவர் மீது இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதனை சிலர் இப்போது குறிப்பிடலாம். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் ஏன் அவருக்கான மரண தண்டனை என்று. ஒரு நாட்டினுடைய அரசியலமைப்பு இருக்கிறது. அந்த அரசியலமைப்பு இலங்கையை பொறுத்தளவில் என்றால் களவெடுத்தால், பேசினால் எதற்கெல்லாம் மரண தண்டனை கிடைக்காது. பொதுவாக துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டால், பாலியல் துஷ்பிரயோகங்கள் இது போன்ற மிக முக்கியமான உயர் ரக நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் தான் மரண தண்டனை கொடுப்பார்கள். ஆனால் இஸ்லாமிய ஷரியாவை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் மரண தண்டனை கொடுக்கப்படுவதற்கு கொலைக்கு கொலை, அதற்கு பரிகாரமும் இருக்கிறது. அதாவது உறவினர்கள் மன்னித்தால் விட்டுவிடலாம். ஆனால் ஒருவரை கொலை செய்தால் அவருக்கு மரண தண்டனை இருக்கிறது, அவரையும் கொலை செய்ய வேண்டும் என்பது இஸ்லாமிய ஷரியாவினுடைய விடயங்கள். அது ஒரு புறமாக இருக்கலாம். ஆனால் பேச்சு சுதந்திரத்திற்கு ஈரான் அரசாங்கம் இப்படி செய்கிறதா என்ற ஒரு கேள்வியை எழுப்பலாம் பல போது, நியாயமான கேள்வியும் தான். ஆனால் இதில் உள்ளகமாக நாங்கள் ஆராய வேண்டிய மிக முக்கியமான விடயங்கள் இருக்கிறது. இப்போது சீனாவை நீங்கள் எடுத்து பாருங்கள், ரஷ்யாவை எடுத்து பாருங்கள், ஏன் அமெரிக்காவை எடுத்து பாருங்கள். ஜனநாயகத்தை பற்றி பேசுகின்ற அங்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. சீனாவை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அங்கு பல் அரசியல் கட்சிகளே அங்கு இருக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விடயம் இருக்கிறது. ஏன் இப்பொழுது இந்தியாவை எடுத்து பாருங்கள். இந்தியாவில் மிக அண்மைய செய்தியாக இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் என்கின்ற சமூக வலைத்தளம் மேட்டா நிறுவனத்திற்கு கீழ் வருகின்றது. அதை கூட கண்காணிப்பு செய்ய வேண்டும் என்ற இந்திய அரசாங்கத்தினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாததனால்தான் உயர் நீதிமன்றத்திலே மேட்டா நிறுவனம் தெரிவித்திருக்கிறது, நாங்கள் விட்டுவிட்டு செல்லவா இந்தியாவை விட்டுவிட்டு என்று. இப்படி ஒவ்வொரு நாடுகளுக்கும் சில வரையறைகள் இருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இப்போது இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. எனவே இதனை நாங்கள் ஒரு நாட்டினுடைய உள்ளக செயற்பாடாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர, இதனை சிலர் மத்திய தரை விடயங்களோடு இணைத்து ஜனநாயகத்திற்காக பலஸ்தீன மக்களுக்காக ஈரான் குரல் கொடுக்கிறது, ஆனால் தன்னுடைய நாட்டில் ஜனநாயகத்திற்காக போராடுகின்ற மக்களுக்கு அவர்கள் எதிர்வினை அல்லது அவர்களுக்கு எதிராக இவ்வாறு தீர்ப்புகளை வழங்குகிறார்கள் என்றெல்லாம் ஒன்றிணைத்து பேசக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு நாட்டினுடைய உள்ரங்க விடயமாக இருக்கிறது. எனவே அதில் அவர்களுடைய அரசியலமைப்பு என்ன கூறுகிறதோ அதனைத்தான் அவர்கள் செய்வார்கள். ஒரு நாட்டினுடைய அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது ஜனநாயக ரீதியாக செய்தல் கூடும். ஆனால் ஒரு நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவித்தல் என்பதனை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இல்லையா? ஆகவே அதனை அந்த கண்ணோட்டத்திலும் பார்க்க வேண்டும். சர்வதேசத்திற்கு வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளின் பிரகாரம் பார்க்கின்ற போது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் பேச்சுக்கான சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும். அது இஸ்லாமிய ரீதியாகவும் இருக்கிறது, அது அந்த ஒவ்வொரு நாடுகளுக்கும் அது பொதுவான ஒரு ஜனநாயகத்தினுடைய பண்பு. ஆனால் பேச்சு சுதந்திரம் என்பதே அடுத்தவர்களினுடைய ஒரு எல்லை வரை மட்டும்தான். அந்த எல்லையை தாண்டி விட்டால் அதன் மூலம் ஏற்படுகின்ற விபரீதங்களையும் பொறுமையாக ஏற்றுக்கொள்கின்ற சக்தி இருந்தால்தான் அதற்குள் செல்வதற்கும் தலைப்பட வேண்டும். ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது இப்போது இது ஒரு பேசு பொருளாக மாறி வருகிறது. ஆனால் இதனுடைய அடுத்த கட்டம் அவர்கள் மேன்முறையீடு செய்வதன் பிறகுதான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும் நேர்களே.